அதிகாலை கடல் வாசம், அலைகள் அசைந்து செய்தி சொல்லும் போது, அந்த அலைகள் நடுவே ஒளிந்திருக்கும் ஒரு மாபெரும் வீரன், பெரிய பராய் மீன். இது ஒரு கடல் வேட்டைக்காரன். மின்னல் வேகத்தில் நீந்தி இரையை சிறிது சிறிதாக அணுகி ஒரே சாட்டையில் பிடித்துவிடும். கடலின் ஆழத்திலும் இது வேகத்திலும் சக்தியிலும் அசரீரம். மூட்டை கடந்து பாயும் இதன் வேகம் மீனவர்களையும் அதிரச் செய்யும். தமிழக மீனவர்கள் இதனை பெரிய பராய் மீன் என்று அழைக்கிறார்கள். உலகம் முழுவதும் இதன் பெயர் ஜாயண்ட் ட்ரெவாலி அல்லது ஜிடி. இந்த மீன் சராசரியாக 5 கிலோ முதல் 50 கிலோ வரை வளரக்கூடியது. சில மாபெரும் ஜிடிக்கள் 100 கிலோ வரையும் வளர்ந்திருப்பது பதிவாக உள்ளது. இதன் உடல் வெள்ளி நிறத்தில் மின்னும், வாயும் தலைவும் பெரிது. கடலில் அதிக சக்தி பொருந்திய மீன் இதுதான். பெரிய பராய் மீனின் இறைச்சி மிகவும் சுவை மிகுந்தது. கறி, வறுவல், பிபிக்யூ அல்லது சூப் எதிலும் ருசி அசத்தும். இது வேட்டையாட மட்டுமல்ல, கடலின் சுற்றுச்சூழல் சமநிலையையும் பாதுகாக்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது. கடல் அலைகளில் ஒளிந்து வாழும் மாபெரும் வீரன் பெரிய பராய் மீன், கடலின் அசல் அரசன்.